ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி காலையில் தம்பியையும் பாப்பாவையும் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு கொஞ்சம் வாஷ் பேசின் க்ளீனிங் ஒர்க் இருந்துச்சு. அதை க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஹார்பிக் போட்டு நல்லா தேய்ச்சிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும்னு விட்டாச்சு. அதுக்கப்புறம் பசங்களுக்கு lunch பாக்ஸுக்கு lunch ரெடி பண்ணோம் அப்படின்னு சொல்லி கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு. இன்றைக்கி நம்ம lunch என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரைக்கீரை இருந்துச்சு. அரைக்கீரை பருப்பு போட்டு கூட்டு, அது கூட காலிஃப்ளவர் 65. பசங்களுக்கு இந்த மாதிரி பொரிச்சதுன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ ஸ்கூலில் போய் சாப்பிட்றனால அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் டெய்லி ஏதாவது ஒன்று ஃப்ரை ஐட்டம் பசங்களுக்கு கொடுக்கறது. அதே மாதிரி எங்கள் வீட்டில் வந்து அடிக்கடி வந்து தோரம் பருப்பு, அதாவது ஆவுன்னா பருப்பு கடையல், இல்லைன்னா பருப்பு கீரை போட்டு கடையல், இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு கொடுக்குறது. சின்ன பசங்கனால அவங்களால பிசைஞ்சு சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லி நானே பிசைஞ்சு ரெண்டு பேருக்கும் வச்சு விட்டுருவேன். ஸ்கூல் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறனால எனக்கு வந்து டெய்லி வந்து lunch கொடுக்குறது பெரிய விஷயமா தெரியாது. ஏன்னா வீட்டிலேருந்து ஸ்கூலுக்கு போக ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது. காலையில் ஸ்கூலுக்கு போகிறனால அவசர அவசரமாக அரைகுறையாக சாப்பிட்றனால மதியம் lunch வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வச்சு கொடுத்தாச்சு.